ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒரு பேசிக்கான கேமரா தேவை. நான் லெஃப்ட்டும் பார்க்கணும், ரைட்டும் பார்க்கணும், ஸ்ட்ரைட்டும் பார்க்கணும், கீழேயும் பார்க்கணும். இது மாதிரி ஒரு பேசிக்கான கேமரா வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான கேமரா இந்த கேமரா தான். இந்த கேமரா பற்றி ஃபுல் ஃபியூச்சர் சொல்கிறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேமராவோட ஃபியூச்சர் சொல்லிடுறேன். இந்த கேமரா ஒரு பேசிக்காக பார்த்தோம்னா வந்து three mega pixel full H D camera. அதுதான் இந்த கேமராவுடைய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமரா வந்து ஒரு பேன் டில்ட் கேமரா. நம்ம தேவைப்பட்டா லெஃப்ட்டும் பார்க்க முடியும், தேவைப்பட்டா ரைட்டும் பார்க்க முடியும், தேவைப்பட்டா ஸ்ட்ரைட்டும் பார்க்க முடியும், தேவைப்பட்டா டவுன் பார்க்க முடியும். அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்க்கும்போது முந்நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் நீங்கள் லெஃப்ட் ரைட் பண்ண முடியும். அதே வந்துட்டு அப் அண்ட் டவுன் பண்ணி பார்க்கணும் நைன்டி டிகிரி வரைக்கும் நீங்கள் அப் அண்ட் டவுன் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமராவில் டூ வே ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது. நீங்கள் ஃபோன்லேருந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே நடக்கிற ஆடியோவை நீங்கள் கேட்கவும் முடியும். அதே மாதிரி இந்த கேமராவில் ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இதை பிளேவை பார்க்கும்போது இங்கே நடக்கிற ஆடியோவை நீங்கள் கேட்கவும் முடியும். அது மாதிரி ஃபியூச்சர் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமரா பார்த்தோன்னா ஹியூமன் ட்ராக்கிங் இருக்குது. இந்த கேமரா முன்னாடி யாராவது ஹியூமன் நடந்து போனாங்கன்னா ட்ராக் பண்ணிட்டே போகும். அதே மாதிரி இந்த கேமரா பார்த்தோம்னா அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் நீங்கள் மெமரி கார்டு யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நீங்கள் தேர்ட்டி டூ யூஸ் பண்ணலாம், சிக்ஸ்டி ஃபோர் யூஸ் பண்ணலாம், ஒன் டுவெண்ட்டி எயிட் யூஸ் பண்ணலாம். அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். அடுத்தது இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமரா. ஓகேங்களா, இதுதான் முக்கியமானது. நீங்கள் தேவைப்பட்டா ஃபுல் கலராகவும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கலர் வேண்டாம், எனக்கு ஐஆரே போதும்னு நினச்சா ஐஆராகவும் யூஸ் பண்ண முடியும். இல்லை எனக்கு அதாவது ஆள் அதாவது அசைவு இருந்தால் அசைவு இருக்கும் போது மட்டும் கலர் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சா அதையும் செட் பண்ண முடியும். அடுத்தது இந்த கேமராவுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் இருக்குது. இந்த கேமரா இன்ஸ்டால் பண்ண புதுசில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரையல் கொடுப்பாங்க. ட்ரையல் பீரியட் முடிஞ்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு ட்ரையல் மட்டும் தான் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கேமரா பார்த்தோம்னா இந்த கேமராவுக்கு முன்னாடி ஏதாவது அசைவு இருந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களோட மொபைல் அப்ளிகேஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோனா வீடியோவும் பார்க்க முடியும், ஃபோட்டோ ஃபோட்டோவும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கேமராவை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. ஓகேங்களா, அதுக்கான வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேமரா நம்மளுடைய TechSirpi YouTube channel official வெப்சைட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரைஸ்ங்க சேல் பண்ணுறோம். செக் பண்ணி பாருங்க. இதோடைய பெஸ்ட் பை லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. யாருக்காவது இந்த கேமராவுக்கு இந்த கேமரா தேவைப்படுதுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புது ஆஃபரோட சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.